ஹாய் தமிழ் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, எல்லாருக்கிட்டையுமே மொபைல் போன் இருக்கு. ஆனா அது ஒரு பொழுதுபோக்கு கருவியா தான் பாக்குறோமே தவிர, ஆனா அது ஒரு நவீன ஆயுதம். முன்னெல்லாம் ஒரு அரசாங்கத்திட்ட கோரிக்கை வைக்கிறோம்னா பல மாதங்கள் ஆகும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. ஒரு ட்வீட் பண்ணா போதும், ஒரு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணா போதும், கொஞ்ச நாளே பல மாற்றங்களை பார்க்க முடிகிறது. ஆனா ஒரு விஷயம் வைரல் ஆகிறது என்பதற்காக அது உண்மையா இருக்குன்னு அவசியம் இல்லை. தன் கட்சிக்கு ஒரு ஆதரவாக செய்தி வந்தா போதும், அது உடனே ஷேர் பண்ணிடுறோம். இதைத்தான் தகவல் போர் என்பார்கள், அதாவது இன்ஃபர்மேஷன் வார். ஒரு செய்தி வந்தா அதோட உண்மைத்தன்மையை அறிந்து பகிர்வது ஒவ்வொரு குடிமகனின் கடமையாகும். உங்க ஊர் ரோடு சரியில்லையா, குடிநீர் வரவில்லையா, அதெல்லாம் வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவிடுங்கள். இதனால் அதிகாரியும் விழிப்புணர்வு இருப்பார்கள், அரசியல்வாதியும் விழிப்புணர்வு இருப்பார்கள். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். உங்க ஊரை நீங்க தான் பார்த்துக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தகவலும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.